மக்களே, நான் இப்படியே நடந்து வந்தேன். அப்படியே ஸ்லோவாக மெதுவாக போகுது பாருங்க. இங்கே பாருங்க, பச்சை ஓணாங்க. இங்கே பாருங்க, எப்படி ஏறுது பாருங்க, எம்மா பெருசு ஏறுது பாருங்க. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க மக்களே, தெரியுதா உங்களுக்கு அதனுடைய இது? அப்படியே ஏறி போகுது பாருங்க. அங்கே பாருங்க, பார்க்கவே டெரராக இருக்குது. அப்படியே பாருங்க மக்களே, அப்படியே அந்த வேப்பிலை கலரு, அப்படியே அந்த வேப்பிலை கலர்லேயே மாறிடுச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? இருங்க, உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்க, அந்த வேப்ப மரத்தில் அங்கே போய் ஏறுது பாருங்க மேலே. பாருங்க மக்களே, எப்படி இருக்குது, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க மக்களே. இதனுடைய அந்த வால் வந்து ரொம்ப ஹெல்த்து ஏதோ ஒரு வைத்தியத்துக்கு தேவைப்படுதுன்னு சொல்லுவாங்க. அது பாருங்க எப்படி நிற்கிது பாருங்க, 90 டிகிரியில் அப்படியே நிற்கிது. ரொம்ப டெரராக இருக்குது மக்களே. அது கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், ஸ்பாட் அவுட்டு. அவன் எங்கேயோ தாவத்துக்கு பார்க்குது, தாவ முடியல. அதனால் பாருங்க, பயங்கர டெரராக இருக்குது மக்களே. எப்படி இருக்குன்னு பாருங்க. அது எங்கேயோ தாவத்துக்கு பார்க்குது, தாவ முடியல. அதனால் பாருங்க, ஐயோ. சரி விடுங்க மக்களே, அதை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கின்னு, நம்ம போயிட்டு வரோம். இறைக்கிற வேலை இருக்குது. எல்லாம் காஞ்சி போகுது, மழையே வர மாட்டேங்குது எங்கள் ஊரில். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்கள், எல்லாம் வதங்கி போயிடுச்சு. கடலை, கம்பு எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ போயிட்டு தண்ணி தான் இறைக்கணும். சரிங்க மக்களே, பாருங்கள். Thank you.